உடம்பு கை கால் வலிக்கலாம் ஒரு அற்புதமான மருந்து தாங்க இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இதை வந்து சைவ ஆட்டுக்கால்னு கூட சொல்லுவாங்க. நம்ம இப்போ ஒரு கிழங்கு எடுத்துகிட்டு அதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். இது கூடயே சேர்த்துறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன இன்ச் அளவு பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்திட்டு ஒரு மிக்சி ஜாரில் அந்த கிழங்கை பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கோம். கூடவே ஒரு தக்காளி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு பத்து பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் நம்ம சேர்த்து வச்சுருக்க ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்திட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பி அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்திட்டு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திடலாம். நம்ம இதில் தான் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிடலாம். ரெண்டு லிட்டர் தண்ணி நல்லா ஒரு லிட்டர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணிடுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் கூட எடுத்துக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.